நம்ம தேர்ந்தெடுக்கிறவர் நம்ம நம்ம ஊருக்காரா இருப்பாரு. நம்மளோட குறைய டக்குன்னு சொல்ல முடியும் உங்களால. அதனால இந்த இந்த உள்ளாட்சி அமைப்புங்கிறது வந்து பெரிய பெரிய ஆளுக்கு போராடி தான் இந்த உள்ளாட்சி அமைப்பு இங்க வந்துச்சு. இவங்க பாட்டுக்கு ஒரு சின்ன மே மேல இருந்துட்டு ஒரு கையெழுத்து போட்டு ஒரு பத்து பத்து ஆபீசரை நியமிச்சு இதை இல்லாம பண்ணிட்டாங்க டக்குன்னு. அப்படிலாம் பண்ண விடக்கூடாது. நம்ம போராடி நம்மளோட உரிமையை கேட்கணும். இது நமக்கான உரிமை. போராட்டத்தை வந்த கிடைச்சது. அதை சும்மா அப்படி சாதாரணமெல்லாம் விட்டு போகக்கூடாது. நம்ம இதை கொண்டு வந்து நம்ம தேர்தல் வேணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை அரசுக்கு நம்ம சொல்லணும்.
சொன்னா அவர் ஒரு கையெழுத்து போடுங்க, நான் இது மாதிரி ஃபேஸ் பண்ணுறேன், நீங்கள் இப்படி இருங்க, நான் போகிறேன் சொல்கிறேன், நாளைக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படிம்பாரு.
நம்ம இந்த மாதிரி அவர்கிட்ட போய் சொன்னோம்னா அவங்க உடனே
பாமர மக்கள் உழைக்கிறவங்க போக முடியுமா நாலு நாளைக்கு?
போறாரா வந்துட்டாரா, அந்த போஸ்ட்ல லைட் எரியல, உடனே வந்துருவாங்க காலைல மாட்டுறேங்க. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி எங்க தெருல லைன் ஃபுல்லா லைட் எரியல, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மாட்டினாங்க.
சரிங்க, சரிங்க.
அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து தலைவர் இருந்தாருன்னா டக்கு நாங்க எங்கனக்குள்ள இருந்து கால் பண்ணாலும் எங்களுக்கு தலைவர் வந்து எடுத்து அதுக்கு பதில் சொல்லிடுவாங்க. கரெக்டா அந்த வேலை நடந்துரும். அதனால எங்களுக்கு தலைவர் வேணும். தலைவர் இருந்தா தான் நாங்க அந்த இடத்துல வந்து சொல்ல முடியும். இப்ப யார்கிட்ட சொல்றேன்னு தெரியாம இருக்கும்.
சரி.